நம்பினேன் உண்மையே நம்பினேன் கந்தகுரு உண்மையன் உலகில் ஒன்றுமில்லை என்று தந்தாலருவீரே நடுநற்றித்தானத்து நாதுனையா நிப்பென் பிரம்ம மந்திரத்தைப் போதித்து வந்திடுவாய் சுகுமுனை மார்க்கமா ஜோதியைக் காட்டிடுவாய் சோது யாசையனைச் சேரிடும் ஆசை அரனடியைக் காட்டிவிடும் மெய்யடி அறத்தி இருத்திவிடும் கொங்கு கோயில் கொண்ட சந்தகுரு குருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே யா காங்கேயா மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருவோனே சிவபாக்கிய சித்தருளை சிவன் மலையில் போற்றுவரே பழனிய